Hi குட்டீஸ், welcome to Kids Tamil English channel. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது இந்திய தேசிய சின்னங்கள். நம் நாட்டின் பெயர் இந்தியா. நம் நாட்டின் பெயர் இந்தியா. தேசிய கொடி மூவர்ண கொடி. தேசிய கொடி மூவர்ண கொடி. முதலில் இருப்பது காவி நிறம். காவி நிறம் வீரம் மற்றும் தியாகத்தை குறிக்கிறது. இரண்டாவது இருப்பது வெள்ளை நிறம். வெள்ளை நிறம் அமைதி மற்றும் உண்மையை குறிக்கிறது. மூன்றாவது இருப்பது பச்சை நிறம். பச்சை நிறம் நம்பிக்கை மற்றும் பசுமையை குறிக்கிறது. நடுவில் நீல நிறத்தில் இருப்பது அசோக சக்கரம். இது வாழ்க்கை சுழற்சியை குறிக்கிறது. தேசிய சின்னம் அசோக சின்னம். தேசிய சின்னம் அசோக சின்னம். தேசிய கீதம் ஜனகணமன என தொடங்கும் பாடல். எழுதியவர் மகாகவி ரவீந்திரநாத் தாகூர். தேசிய பாடல் வந்தே மாதரம் என தொடங்கும் பாடல். எழுதியவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. தேசிய பொன்மொழி சத்தியமேவ ஜெயத்தே. தேசிய பொன்மொழி சத்தியமேவ ஜெயத்தே. தேசத்தந்தை மகாத்மா காந்தி. தேசத்தந்தை மகாத்மா காந்தி. தேசிய நாணயம் ரூபாய். தேசிய நாணயம் ரூபாய். தேசிய விலங்கு வங்காள புலி. தேசிய விலங்கு வங்காள புலி. தேசிய மலர் தாமரை. தேசிய மலர் தாமரை. தேசிய பறவை மயில். தேசிய பறவை மயில். தேசிய கனி மாம்பழம். தேசிய கனி மாம்பழம். தேசிய காய் பூசணிக்காய். தேசிய காய் பூசணிக்காய். தேசிய மரம் ஆலமரம். தேசிய மரம் ஆலமரம். தேசிய நீர்வாழ் விலங்கு கங்கை நதி ஓங்கில் டால்பின். தேசிய நீர்வாழ் விலங்கு டால்பின். தேசிய ஊர்வன ராஜநாகம். தேசிய ஊர்வன ராஜநாகம். தேசிய பாரம்பரிய விலங்கு யானை. தேசிய பாரம்பரிய விலங்கு யானை. தேசிய இசைக்கருவி வீணை. தேசிய இசைக்கருவி வீணை. தேசிய நடனம் பரதநாட்டியம். தேசிய நடனம் பரதநாட்டியம்.
தேசிய நதி கங்கை. தேசிய நதி கங்கை. தேசிய பானம் தேநீர். தேசிய பானம் தேநீர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.